இந்த நிகழ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டப்போ கண்டிப்பாக கலந்துக்கணும்னு ஆசை இருந்துச்சு. நைட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். பட் இந்த மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நடிகர் சங்கத்துக்குள்ளே போனதுக்கப்புறமா தான் இசைக்கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் பற்றி தெரிஞ்சுக்கவே ஆரம்பித்தேன் நான். ஒரு கலை, ஒரு கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஊரில் இன்னும் ஒரு ஆயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய பாட்டையும் கலையும் இன்னும் காப்பாற்றிட்டு இருக்கிற இவங்க எல்லாரையும் தெய்வங்கள்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க இல்லாட்டி நம்ம க நம்மளுடைய நம்ம தலைமுறைக்கு அந்த கலையோ அந்த பாடலோ நமக்கு தெரியவே தெரிய போகிறது கிடையாது. அதை இன்னும் உயிர் மூச்சாக வச்சுட்டு பாடிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை எடுத்து நடத்திட்டு இருக்கிற காளீஸ்வரன் ஐயாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. இதில் வந்து மாணவர்கள் பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் பிடிஎஸ்ன்னு ஃபேன்ஸாக அடுத்த ஜென்ரேஷன் போயிட்டு இருக்கும்போது நம்ம கலைகளை வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுத்ததே மிகப்பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விஷயம் நடக்கிறதுல. இதில் நிச்சயமாக எங்களுடைய பங்கு எப்பவுமே இருக்கும். அகரம் மூலமாக என்ன பண்ண முடியுமோ நிச்சயமாக நாங்கள் கூடயே இருப்போம்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்போது ஐயா பாட்டு பாடினார். பாட்டு பாடின ஒரு கலைஞரையும் பக்கத்தில் அம்மா உட்காந்துருக்காங்க. பருத்தி வீரனில் நாங்கள் ஒன்றா நடித்தோம். அதுக்கப்புறமா அம்மா இப்போ தான் நான் பார்க்குறேன். ஊரோரம் புளியமரம் பாட்டிலையும் கூட நடித்தவங்க. நடுவில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்திருக்கு. எனக்கு அது தெரியல, அந்த விஷயம் தெரியல. பட் இப்போ நல்லா இருக்காங்க. அவர் நேரில் பார்க்கறதுல அவ்வளோ சந்தோஷம். கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷம் ஆச்சு அவங்கள பார்த்து. அவங்களால நிற்க முடியாது, ஆனால் அந்த ஒரு மாதிரி ஒரு தாங்கி தாங்கி நடந்தே பிச்சை எடுத்துருவாங்க. அவங்க பாட்டினாங்கன்னா ஒரு பையன் ஆடாமல் இருக்க முடியாது. ஸோ அந்த அம்மாவையும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்கே சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் லயோலா காலேஜில். ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு கலாச்சார ஹப்புனா அதுதான். ஒரு கல்ச்சுரல் ஹப்புனா நிச்சயமாக லயோலா காலேஜ் தான். இங்கே நடக்கிற விஷயங்கள், இங்கே பசங்க பண்ணுற விஷயங்கள், இவங்க நாங்கள் இவங்க இவங்க பயன்படுத்துகிற விஷயங்கள் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்டைலாக பரவும். அது அண்ணா இந்த காலேஜில் தான் படித்து வந்திருக்காரு, விஜய் சார் இந்த காலேஜ் தான் படித்து வந்திருக்காரு, நிறைய இயக்குநர்கள் இங்கே வந்திருக்காங்க. இவங்க தான் வந்து ஒரு ஸ்டைல் கோஷன்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை ஸ்டைல் கோஷன்ட்டாக நீங்கள் தான் மாற்றணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் தான் அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை சினிமாவில் நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மன நிறைவாக இருக்குது இங்கே வந்ததில். இது மேலும் மேலும் வளரணும், அடுத்த தலைமுறை இதை எடுத்துகிட்டு இன்னும் பெருசாக செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.